வருமான வரி சம்பந்தமாக அவங்க சொல்லியிருக்கிறது பூரா எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா கடைசியாக வருமான வரி செலுத்துவது சம்பந்தமாக ஒரு புதிய சட்டத்தை இயற்றப் போவதாக நிதியமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த சட்டத்தில் என்னென்ன கோளாறுகள், மக்களுக்கு விரோதமான அம்சங்கள் இருக்க போகுதுன்னு இப்போ தெரியல. பொதுவாக இப்போது பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி இல்லை என்கிற பொதுவான ஊடக செய்தியாக இருக்கிறதே தவிர அந்த அதுவும் உள்நோக்கத்தோடு தான் அவங்க வந்து அறிவிச்சிருக்கிறத நாங்கள் வந்து பார்க்குறோம். நாளைய தினம் டெல்லி மாநிலம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் இடைத்தேர்தல்கள் நடைபெற இருக்கிறது. டெல்லி மாநில சட்டப்பேரவைக்கு தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் மத்தியதர பகுதியினருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு தான் இத்தகைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரே தவிர உண்மையிலேயே வருமான வரி விலக்கு, வருமான வரி சலுகை கிடைக்கப் போவதா இல்லையா என்பது அந்த சட்டம் வெளிவந்த பிறகுதான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்கள் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா வந்து வரி கட்ட தேவையில்லண்ணா. யாருக்கு வரி கட்ட தேவையில்ல? ஏற்கனவே இருந்த சம்பளம் இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா, உனக்கு இன்சூரன்ஸ் என்ன பண்ணுவாங்க, பல பேர் வருமான வரி கட்டுறதுக்கு இது பண்ண பண்ணுவாங்க. எயிட்டிசியில் வந்து ஜியில் வந்து வந்து அவங்களுக்கு வந்து வரி வரி விதிவிலக்கு பண்ணுவாங்க, நன்கொடை அளிப்பாங்க. சில பேர் என்ன பண்ணால் எல்ஐசியில் வந்து என்னென்னா அவங்க வந்து பாலிசி எடுப்பாங்க. இது மாதிரி பல விஷயங்களை க எடுக்க முடியும். இது மூலியமாக பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் அந்த பாலிசி வரும், இவங்களுக்கும் வருமான வரி விலக்குனாங்க. இப்போ என்ன பண்ணிட்டானுங்க, எல்ஐசி ஊற்றி மூட்டானுங்க. எல்ஐசி வந்து நூறு சதவீதம் என்னன்னா அந்நிய முதலீடுக்கு வித்துட்டு அப்புறம் நீ என்ன பண்ண முடியும்? நீ எந்த பாலிசியும் போகணும், எந்த ஒரு எக்ஸாம்ஷனும் கிடையாது. ஆக மட்டும் என்னன்னா நரிவாளர் நரிக்கு நரிக்க சூப் வச்சுக்காதான் வந்து bjp பண்ண கூத்து.
பொதுவாகவே எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை புறக்கணிப்பது, நிதி ஒதுக்கீட்டிலே பாரபட்சமாக நடந்து கொள்வது, முக்கியமான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்காமல் பழிவாங்குவது போன்ற மக்கள் விரோத நடவடிக்கைகளை தான் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ வந்து ஐம்பது லட்ச ரூபா கூட வருவாய் இருக்கிறான் bjp வருவாய் ஒரு பட்ஜெட் வருவாயில வருவாயில வந்து அறுபத்தேழு பர்சன்டேஜ் அவங்ககிட்ட வந்திருக்குது. ஏழை ஏழை நடுத்தர மக்கள்கிட்ட வந்திருக்கு. அப்புறம் கடன் வாங்கியிருக்க நீ மிடில் கிளாஸ் கிட்ட இருந்தா நீ இவ்வளோ துட்டு வாங்கியிருக்கிற. வாங்கியிருக்க மிடில் கிளாஸ் கிட்ட துட்டு வாங்கி என்ன பண்ண, ரெண்டு இட்லி வாங்கி சரவண பவனில் ரெண்டு இட்லி சாம்பார் வாங்கி கொடுத்தா ஜிஎஸ்டியில் வந்து கொள்ளை அடிச்சுட்டு போட்ட. இட்லி துண்ணாம இருக்குது ஜிஎஸ்டியில் பிடிங்கிட்டு இருப்ப. ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு ஏழை எளிய மக்கள்ல எவன்லாம் காசு கிடைக்கிறானோ அவன் முழுக்க முழுக்க என்னன்னா நாசமாக்குற வேலையை பண்ணி முடிச்சுட்டு நான் நடுத்தர மக்களுக்கான அரசு சொன்னா எப்படி நம்ப முடியும்? சிறு குறு வியாபாரம் இருக்காங்க, ஒரு கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ற ஆள் இருக்காங்க, ஒரு மாசம் முழுக்க முழுக்க கடன்ல பிஸ்னஸ் பண்றாங்க, அவன்லாம் நாசமாகி போய் கிடக்குறானே. ஒரு கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணக்கூடிய சிறு குறு முதலாளி நாசமாக்கிட்ட அப்புறம் நீ எவனுக்கு நீ வரி சலுகை கொடுக்குறன்றது ஒன்று இல்லையா?
இல்லை, உண்மையாலுமே வந்து பன்னெண்டு லட்சம்ன்றது வந்து வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அந்த பன்னெண்டு லட்சம் வருமானம் எந்த எந்த அடிப்படை தட்டு அடித்தட்டு மக்களுக்கு வந்து இருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து கேட்கிறோம். இன்னைக்கு வாங்கும் சக்தி வந்து குறைஞ்சிட்டே வருது. அதை பற்றி இந்த ஒன்றிய நிதியமைச்சருக்கு தெரியாதா? இல்லை இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்திலுடைய இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுடைய அடிப்படை விலைவாசி உயர்வுன்றது வந்து இன்னைக்கு ஏறினே இருக்கு. அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் வருமான வரி சட்டங்களை மட்டும் வந்துன்னா பன்னெண்டு லட்சமாக உயர்த்திட்டா இந்த மக்களுக்கு சலுகைகள் கிடைச்சிரும் அப்படின்றத மிக பெருமையாக பெருமையாக பேசி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் modi அவர்களும் வந்து அதை பெருமையாக பேசுறாரு. நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, இந்த உழைப்பாளி மக்களுக்காக என்ன செஞ்சீங்க? நீங்கள் ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வாங்க மாதம் வாங்கக்கூடிய ஐடி தொழில செய்யக்கூடிய பல ம இளைஞர்களை வந்து சொல்றீங்க. அந்த ஐடி தொழிலில் பல இளைஞர்கள் வந்து உடனடியாக வேலை வாய்ப்பை வந்து வேலையை விட்டு தூக்குறீங்களே, அப்போ அந்த இழப்பை வந்து யார் வந்து ஈடு செய்வா அப்படின்ற கேள்வியை நாங்கள் வந்து முன்வைக்க விரும்புகிறோம் அப்படின்றது தான். பன்னெண்டு லட்ச ரூபான்றது பெரிய விஷயம் இல்லை, அந்த அடித்தட்டு மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்றதான் வந்து கேள்வி கேட்குறோம்.
நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஓராண்டுல பள்ளி கல்வியிலேருந்து கோடிக்கணக்கான பேர் வந்து குறைஞ்சிருக்கிறான். எவ்வளோ பெரிய டேட்டா அது. கவர்மெண்ட் புள்ளி விவரத்தை சொல்றாங்க. ஸ்கூல் எஜுகேஷன் நாசமாக்கி விட்ட நீ. இந்தியாவில் பள்ளி கல்வியில் வந்து இவ்வளோ பெரிய அதாலபாத்தில் விடுதலை அடைந்த இந்தியா காணாத அளவுக்கு கொடுமை நடந்திருக்குது. அதே மாதிரி இளைஞர்கள் வேலை பிரச்சனை, எவனுக்கு நிரந்தர வேலை இருக்குது? கவர்மெண்ட்ல போனால் கஸ்ட் லெக்சருன்றான் வாத்தியாருக்கு, ஹாஸ்பிட்டல் போனால் கஸ்ட் வாத்தியார் டாக்டரா போயிட்டாரு, நர்ஸு கஸ்ட் நர்ஸு, ஆயா கஸ்ட் ஆயா, எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒப்பந்த பணியாளர் ஒப்பந்த பணியாளர், பஸ்ஸில் ஓட்டுறவன் ஒப்பந்த பணியாளர், ட்ரெயின் ஓட்டுறவன் ஒப்பந்த பணியாளர். ட்ரெயினே இப்போ கான்ட்ராக்ட் விட்டானுங்க, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டை வித்துட்டானுங்க, பேங்கை வித்துட்டானுங்க, எல்ஐசியை வித்துட்டானுங்க, எல்லாத்தையும் வித்துட்டு போகிறேன். எவன் நம்ம மக்கள் நல்லா இருக்க முடியும்? வாங்கினவன் யாரு? அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, ஒரு அஞ்சாறு பேர் வாங்கிட்டு இருக்கான். அந்த இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி இருக்கான் பத்தியா, அவனை மாதிரி ஆள்லாம் வாழ்றான். ஆனால் தான் அவன் அவன் பாருங்க, இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி அவன் பேரனுக்கு ஆறு மா ஆறு வயசு பேரனுக்கு ஆறு மாதம் குழந்தைக்கு நாலு கோடி ரூபாய்க்கு வந்து ஷேர் எழுதி வச்சுக்கிறான். இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி நல்லா இருக்கிறான்னு சொன்னால் நம்ம நம்பலாம், நம்மளாம் நல்லா இல்லை தோழா.
லட்சங்களில் ஏழு லட்சம் வரைக்கும் சம வாங்குறவங்களுக்கு வரி அதுக்கு மேலே தான், நாலு லட்சத்துலேருந்து அதை ஏழு லட்சமாக உயர்த்துறோம்னு சொல்கிறாங்க. அது ஏழு நாலு லட்சத்தில் சம்பாதிக்கிறவங்களுடைய கவலை வந்து நீங்குதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் சம்பாதிக்கவே வழி இல்லாத ஒரு கூட்டம் இருக்கான்னு கேட்டால் இருக்குல்ல. ஆல்ரெடி எனக்கு இங்கே இன்னைக்கு இந்தியா ஃபேஸ் பண்ணுற மிக முக்கியமான பிரச்சனை என்னென்னா வேலை வாய்ப்பின்மை தான். வேலை இல்லை. வேலை கிடைச்சாலும் அந்த வேலை என்னவா இருக்குன்னா அவுட் சோர்சிங் வேலையாக இருக்குது. வேலையில் நிரந்தரமான வேலை கிடையாது. குறைந்தபட்சம் இதுதான் ஊதியம் நிர்ணயிக்கப்படலை. எப்போ வேணாலும் வேலை போகுன்ற சூழ்நிலை இருக்குது. நான் காசு சம்பாதிக்கிறதுக்கே என் உயிரை பணைய வச்சு திண்டாட வேண்டியதாக இருக்குது. அவுட் சோர்சிங்காகவும் இன்றைக்கி கிக் ஒர்க்கர்ஸாக இன்றைக்கி ரேப்பிடோ ஓட்டுறது, சொமேட்டோ ஓட்டுறது, செப்டோ ஓட்டுறதுன்னு சொல்லிட்டு உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத ஒரு வேலையை வந்து உயிரை பணைய வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சம்பாதிப்பதற்கான வழி என்ன, வாழ்வதற்கான வழி என்னன்னு உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிற சமயத்தில் நீங்கள் வந்து நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க இல்லையா? அப்போ வந்து ஏற்கனவே பணம் சம்பாதிக்கிற, ஏற்கனவே பணம் செலுத்தி கொளிக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் வந்து வழிகாட்டுறீங்களே தவிர வாழ வழி இல்லாத மக்களுக்கான திட்ட பட்ஜெட்டாக இதை நம்ம பார்க்கவே முடியாதுன்ற.
ஆக ஒட்டுமொத்தமாக நான் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க யாருக்கான பட்ஜெட்னா கார்பரேட்டுக்கான பட்ஜெட். சிம்பிளாக நீங்கள் பாருங்க, கார்பரேட்டுகளுடைய வரி வந்து கணிசமாக குறைஞ்சிருக்கு. ஆமாம், அரசாங்கத்துக்கு ஒரு வரி, நம்ம வரி அதிகமாயிடுச்சு. அது மட்டும் இல்லை, நடுத்தர மக்கள் வாங்கும் சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதம் குறைஞ்சிச்சான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பைக் வாங்குறவன், கார் வாங்குறவன், ஏசி வாங்குறவன், ஃப்ரிட்ஜ் வாங்குறவன், சரி தீபாவளிக்கு ஒரு பொருள் வீ வீணாக போச்சு, அடுத்த பொருள் வாங்கினா வாங்க முடியல, அதையே வச்சு ஓட்டுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு வீடு வாங்கலாம்னா வீடு வாங்க முடியல, சரி இப்படியே கிடப்புன்னு சொல்லிட்டு அப்போ வாங்கும் சதவீதம், வாங்கும் சக்தி வந்து மிடில் கிளாஸ் கிட்ட குறைஞ்சிருக்கு. புருஷன் பொண்டாட்டி ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா கூட வாழ முடியாத ஒரு நெருக்கடி உருவாக்கியிருக்கு. அவனுக்கே அப்படிப்பட்ட நிலைமைனா இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் நிலைமை என்ன ஆகும்? அவங்களுடைய வாங்கும் சக்தி அறுபத்தி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கு. காய்கறி சாப்பிட முடியல, பழம் சாப்பிட முடியல, வாழைப்பழம் சாப்பிட முடியல, ஒரு மூணு வேளை சோறு துண்ண முடியல. இது நாடாயா? இது நான் நாசமா போனவங்களா இருக்கானுங்க. மூணு வேளை சோறு துண்டுறதுக்கு நீ வந்து வாய்ப்பு உருவாக்காம என்ன தண்ணி கிழிச்சிட்டு இருக்கிற நீங்க அந்த அரசாங்கம்?
நம்ம இந்தியா வளரணும்னா கல்வின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு பங்காற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த நிதியும் வந்து நீ கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே போல வே வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கான ஒரு பட்ஜெட்டா இந்த பட்ஜெட் கிடையாது. வேலை வாய்ப்புகள் எப்படியெல்லாம் உருவாக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு பட்ஜெட்டாக தான் பட்ஜெட்டாக இருந்தால் தான் இன்னைக்கு வந்து அடித்தட்டு மக்கள் வந்து வாழ்றது வந்து வாழ்றதுக்கான ஒரு தேவையான ஒரு பட்ஜெட்டாக இருக்க முடியும்.
ஒன்றிய அரசு என்பது தமிழகத்தை வஞ்சிக்கின்ற ஒரு நடவடிக்கையை தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த bjp ஆர்எஸ்எஸ் தலைமையிலான அரசு. அப்போ பட்டியலின மக்களுக்கான தொகையை குறைக்கிறார்கள், பழங்குடியின மக்களுக்கான தொகையை குறைக்கிறார்கள், Tamil Nadu க்கு சேர வேண்டிய தொகை என்பதை குறைக்கிறார், இல்லாம் இல்லாமல் செய்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்தினுடைய ஒன்றியம்தான் ஒன்றிய ஆட்சி என்பதை மறந்துவிட்டு மாநிலங்களை புறக்கணிப்பது, அது எதிர்க்கட்சி மாநிலங்களை குறிப்பாக புறக்கணிப்பது, அதிலும் குறிப்பாக Tamil Nadu, கேரளா போன்ற மாநிலங்களை புறக்கணிப்பது என்பது தொடர்கிறது. இந்த பட்ஜெட்டில் Tamil Nadu என்ற வார்த்தையே இல்லாமல் அவர்கள் அந்த ப பட்டியலை தயாரித்திருக்கிறார்கள். இதிலிருந்து இவருடைய வன்மம் என்பது தெளிவாக தெரிகிறது.
எல்லாத்தையும் கடன்காரனை வச்சிருக்க ஐசிஐசிஐ பேங்க்லையும் ஐடிஎஃப்சி பேங்க்லையும் கடன் வாங்க விட்டு சிபில் ஸ்கோர் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை அரசாங்கம் உருவாயிருக்கு. அப்போ இந்த கடன் வாங்க நம்மளை கடன் வாங்க வச்சு கார்பரேட்ல நீ குறிப்பாற்ற, எனவே தான் இது வந்து என்னன்னா கார்பரேட்டுக்கான பட்ஜெட் என கடுமையாக சொல்றோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சே அஞ்சு பெருமுதலாளி வந்து என்னன்னா நல்லா உல்லாசமா வாழ்றதுக்காக நூத்தி நாற்பது கோடி மக்களை வந்து நாசமாக்கக்கூடிய கேடுகட்ட பட்ஜெட் தான் modi போட்ட பட்ஜெட்.
இன்னைக்கு மதுரையில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் ஆகட்டும், இல்லை மெட்ரோ திட்டம் ஆகட்டும், எதற்குமே நிதி ஒதுக்காமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களை வஞ்சித்திருக்காங்க அப்படின்றத கண்டித்து வந்து இன்னைக்கு வந்து போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களை முழுமையாக நம்மளை வந்து மறைச்சிட்டு இரும்பு காலம் என்று சொல்லக்கூடிய பெரிய தொன்மைகளை ஆராய்ச்சிகளை முன்னெடுக்கக்கூடிய திட்டங்களை கூட வந்து ஒரு ரூபா வந்து நிதி ஒதுக்காம இன்னைக்கு வந்து Tamil Nadu ஐ வஞ்சிருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து இன்னைக்கு வந்து போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ரேப்பிடோ, அது பைக் ட்ராக் டாக்ஸி ஓட்டுறது இப்போ நம்ம சொன்னோம்ல, அதில் வந்து பதிவு செ ரேப்பிடோ கேப்டன் ஆப்பை யூஸ் பண்ணுறவங்க எத்தனை பேர் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது இல்லையா? அது ஒன்று போதாதா? ஸ்விக்கி டெலிவரி பாய் ஆப்பில் எத்தனை பேர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். டன்சோ ஜொமேட்டோ எத்தனை பேர் ஓட்டுறாங்கன்றதை பார்க்கணும் இல்லையா? இதையெல்லாம் வேலைன்ற கணக்கில் அவங்க கொண்டு வராங்க. இதில் நம்ம வந்து ஆச்சரியப்படுத்துறதுக்கு எந்த விஷயமும் கிடையாது. எங்கே எனது வேலைன்னு சொல்லிட்டு நம்ம பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு கேள்வி கேட்கும் போதெல்லாம், வேலையின்மைக்கான கேள்வியை எழுப்பும் போதெல்லாம் bjp யினுடைய அமைச்சர்கள் உட்பட என்ன சொல்லுவாங்க? எல்லாமே வேலை தானே, டீ கடை போடுங்க, பக்கோடா போட போங்க, ரொம்ப சுலபமாக சொல்கிறாங்களே. அப்போது கிட்டத்தட்ட bjp யினுடைய அமைச்சர்கள் என்ன பேசுகிறாங்களோ அதையே தான் குடியரசுத் தலைவரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வேலை, ஏதோ ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலையை எல்லாரும் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நான் வாழணும், எனக்கு சோறு தேவை, எனக்கு பசிக்குது, நான் ஒரு வேலைக்கு போகணும். அதனால் ஒரு வேலைக்கு ஒரு இளைஞன் கஷ்டப்பட்டு தேடி கொத்தடிமையாக ஒரு இடத்துல வேலைக்கு போகிறேன்னா அதெல்லாம் இவங்களுடைய சாதனையாக சொல்லக்கூடாதுல்ல. படித்த படிப்புக்கான வேலை எங்கே?
வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிற வேலை எங்கே? இதுதான் நம்ம கேள்வி கேட்கறது.
ஜனாதிபதி என்ன சொல்ல முடியும்? அவங்கள எழுதுனது, அரசாங்கம் எழுதி கொடுக்கறத வந்து அவங்க சொல்றாங்க. நீ வந்து என்ன சொல்லுவாங்க, கைப்புண்ணுக்கு எதுக்கு மருந்து எதுக்குன்னு இல்லையா? நீ யதார்த்தமா பார்த்தோல ரோட்ல போய் பாரு, எல்லாம் டென்ஷன்லேயும் ஓடுறான். அவனுக்கு பிபி சுகரும் ஏறி போச்சு. முன்னாடி பிபி இல்லாதனா பிபி வந்துச்சு. இருபத்தஞ்சு வயசுலேயே பிபி வந்தவங்கிறான், சுகர் வந்தவங்கிறாங்க, ஆளுக்கு ஆளுக்கு மூட்டு வலின்றான், வயிற்று வலின்றான், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். ஏன் அதெல்லாம் வந்தது? ஒர்க்கு டென்ஷன், சமூகம் டென்ஷன், வேலை வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை, வருமானத்தை வே உழைக்கிற உழைப்புக்கு ஏற்ற கூலி கிடையாது. இப்படி நாசமாக போயிருக்க நடுத்தல் நம்ம பார்க்க முடியுது. புள்ளி விவரத்தை வச்சு என்ன பார்க்க முடியும்? நீ திருநெல்வேலி அல்வால திருநெல்வேலி தேட முடியுமா? அது மாதிரி தான் ஜனாதிபதி புள்ளி விவரத்தில் உண்மையை தேட முடியுமா?
என்னதான் இருந்தாலும் Tamil Nadu மக்கள் என்றைக்கும் இங்கே தாமரையை மலரவிட மாட்டார்கள். ஏனென்றால் அவருடைய செயல்பாடு என்பது அப்படியாகத்தான் இருக்கிறது.